Spotlight நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ திரைவிமர்சனத்தில் பார்க்க போகிற படம் வந்து கும்கி டூ. எப்போதுமே ஒரு படம் பார்ட் டூ வந்துச்சுன்னா அந்த முதல் படத்தை வந்து யோசித்து பார்க்கிறது, சிந்தித்து பார்க்கிறது தமிழ் ஆடியன்ஸோட வழக்கம். அது தவறே கிடையாது. சிங்கம் டூ வரும்போது நம்ம சிங்கம் ஒன்றை கம்பேர் பண்ணோம், பாகுபலி டூ வரும்போது பாகுபலி ஒன்றை கம்பேர் பண்ணோம். ஆனால் அந்த ரெண்டு படங்களுமே ஓரளவு ஃபுல்ஃபில் பண்ணிச்சு என்பது வேறு விஷயம். இந்த கும்கி டூ அப்படி பண்ணியிருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த படத்துடைய கதையை பற்றி சின்னதாக பார்த்துடலாம். ஒரு சிறுவன், மலைவாழ் பழங்குடியின சிறுவன், அவனுக்கு வந்து அம்மா அப்பாட்டிருந்து பெரிய அளவில் ஒரு அன்பு கிடைக்கல. அதனால் ஒரு யானை, ஒரு சின்ன யானையை அவன் காப்பாற்றுறான். அந்த யானைக்கு அவனுக்கு ஒரு நட்பு உருவாகுது. ரெண்டு பேருமே பெருசாயிடுறாங்க. பெருசாக வந்தப்புறம் அந்த யானை வந்து கடத்தப்படுது, விற்கப்படுது. அந்த யானையை மீட்டு கொண்டு வரும்போது அந்த யானையை நரபலிக்காக அரசியல்வாதிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் அங்கே கிரியேட் ஆகுது. அந்த சூழல்ல இருந்து அந்த யானையை மீட்டு கொண்டு வந்தானா, இவங்க ரெண்டு பேரும் தப்பித்தார்களா என்பதுதான் இந்த படத்துடைய கதையாக விரிது. இப்போ இதுதான் அந்த படத்தோட கதை. இதுக்கு இப்போ நம்ம வந்து கும்கியை பார்க்கலாம். கும்கி படம் வெளியே வரும்போது ஒவ்வொரு காட்சிகளும் ஆகட்டும், ஒவ்வொரு நடிகர்களாகட்டும், ஒவ்வொரு லொக்கேஷன்ஸ் ஆகட்டும், கண்ணில் ஒத்திக்க மாதிரி இருந்துச்சு. குறிப்பாக இமான் வந்து பேயாட்டம் ஆடி இருப்பார் அதில். ஐயையோ ஆனந்தமே பாட்டு, கடைசியில் ஒரு கையளவு உலகத்துலன்னு ஒரு பாட்டு வரும். அதில் ஒரு வரி ஒன்று வரும். ஒரு சின்ன தகவலில் சொல்லி, ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி இருக்குல்ல சொல்லிக்கலான் இருக்கேன். அதாவது கமலுடைய நண்பர் ஒருத்தர் பட்டிமன்றத்துலலாம் பயங்கரமாக பேசக்கூடியவர், ஞான சம்பந்தம். அவர் வந்து கிராமத்தில் வந்து ஒரு பட்டிமன்றம் எங்கள் ஊரில் வந்து சொந்தமாக நடத்தினார். அப்போ நடத்தும் போது வந்து இந்த பட்டிமன்றத்து தலைப்பு என்னென்னா, திரைப்பட பாடல்கள் வந்து சமூகத்தை வந்து சீரழிக்கிறதா இல்லை சீர்தூக்குறதா அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பு. அது என்ன மாதிரி தாக்கத்தை, பழைய பாடல்களா புதிய பாடல்களா, புதிய பாடல் சமூகத்தை கெடுக்குதா பழைய பாட்டு சமூகத்தை கெடுக்குதான்னு பயங்கர டிபேட் போயிட்டே இருந்துச்சு. நாங்களாம் விழுந்து விழுந்து சிரித்து ரசித்து கேட்டுக்கிட்டே இருந்தோம். கடைசியில் அவர் முடிக்கும்போது வந்து ஒன்று சொன்னார். என்ன உதாரணம் எடுத்து சொன்னார்னா, அந்த கும்கி படத்தில் பாடல்களில் உள்ள ஒரு வரியை சொன்னார். யுகபாரதி எழுதியிருந்தார். அதாவது நாங்கள் மாண்டு போனாலும் தூக்கி தீ வைக்க உறவு வேணும் மச்சான் அப்படின்னு அந்த பாட்டோடைய கடைசி வரி முடியும். அந்த வரியை சொல்லிட்டு ஞான சம்பந்தம் என்ன சொன்னார்னா, அதாவது இந்த உலகத்தில் வந்து எப்போதுமே சக மனிதர்களுடைய அன்பு நேசம் உறவுலாம் நமக்கு வேணும் அப்படிங்க சொல் அப்படின்ற வார்த்தைகளை வந்து இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க கும்கி படத்தில். அதனால தமிழ் சமூகத்தை பாடல்கள் சீர்தூக்குகிறது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். எதுக்கு சொல்றேன்னா, இப்படி ஒரு விஷயத்த ஒரு கலாச்சார பதிவு அழகாக பதிவு பண்ணார் பிரபு சாலமன் அந்த படத்தில். அந்த அளவுக்கு கும்கி படம் வந்து பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்திச்சுது. இமானுடைய கேரியரு, லட்சுமி மேனன் கேரியரு, விக்ரம் பிரபு கேரியர்னு நிறைய பேர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருந்தாங்க. படமும் அவ்வளோ தரமாக இருந்துச்சு. கடைசியில் வந்து கொம்பனை கும்கி அடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நம்மளாம் பருதி வச்சு சீட்டு நுனிக்கெல்லாம் வந்தோம். அப்பேற்பட்ட ஒரு பேரனுபவத்தை கொடுத்த படம் கும்கி. அதுல இருந்து கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத ஒரு சூழலுக்குள்ள அந்த கும்கி டூ இருக்குது அப்படிங்கிறதான் ரொம்ப வருத்தமான விஷயம். முக்கியமாக அந்த நரபலி பற்றி பார்த்துடலாம்.
ஒரு அரசியல்வாதி, நிறைய அரசியல்வாதிகள் பூஜை பண்ணுவாங்க, சொல்லுவாங்க, அது உண்மையானு தெரியல. கலைஞர் கருணாநிதி அவர்கள் மஞ்சள் துண்டு போட்டதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் இருக்கதா சொல்லுவாங்க, தெரியல. ஆனால் யாருக்குமே தெரியாது, இரவோட இரவாக யாருக்கும் தெரியாமல் தான் ஒரு பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த படத்தில் ஒரு இருபத்தஞ்சு காரு பறக்குது, எல்லாரும் ஃபோனில் பேசுகிறாங்க, நரபலி பற்றி ரொம்ப சாதாரணமாக டீல் பண்ணுறாங்க. ஒரு யானையை நரபலி கொடுக்கணும்னா ஒரு அரசியல்வாதி பண்ணுறாங்கன்னா அது எவ்வளோ கொமுக்கமாக வெளியிலே தெரியாமல் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ஓப்பனாக இருக்கிறதுனால சுத்தமாக நம்மளோட கனெக்ட் ஆகவே முடியலை. அப்புறம் ஹீரோவோட அம்மா கேரக்டர் வந்து நல்லா டிசைட் பண்ணியிருந்தார் டேரக்டர். அது ஆரம்பத்தில் ஒரு மாதிரி அந்த கேரக்டர் மேலே நமக்கே ஒரு மாதிரி கோவம் வர மாதிரிலாம் இருந்துச்சு. டக்குன்னு ஒரு இருபது வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த அம்மா அதே மாதிரி தான் இருக்காங்க, சும்மா ஒரு வெள்ளை முடி கூட இல்லை. நல்ல நேரம். அதுக்கு பிறகு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு லேசாக வெள்ளை முடி நாலு முடி அடிச்சு வச்சிருந்தாங்க. எந்த இடத்துல மறந்தாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி மேக்கிங்கில் சில டிசப்பாயிண்ட் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கேரக்டரோட கனெக்ட் ஆகவே மாட்டோம். அவங்க அம்மானா பத்து வருஷம் கழிச்சு ஒரு அம்மா எப்படி இருப்பாங்களோ அப்படி நம்ம காட்டணும். அந்த இடத்துலையுமே நம்ம பிரபு சாலமன் ஐயா வந்து எப்படி கோட்டை விட்டார் அப்படின்னு தெரியல. அப்படி விடக்கூடிய ஆள் இல்லை அவர், ஏன் விட்டார் அப்படின்ற மாதிரி தெரியல. சினிமாட்டோகிராஃபி ஓரளவு நல்லா இருந்துச்சு. நிவாஸ் கே பிரசன்னா இசையை பற்றி பேசும்போது அவர் அவரால் முடிஞ்ச வேலையை அவர் செஞ்சிருக்காரு. ஆனால் நம்மளுக்கு கும்கி அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா அதெல்லாம் பாட்டு வந்து அவ்வளோ பெரிய ஹிட். இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கும்கியில் இருந்துச்சு. அது எல்லாமே இதில் இல்லாமல் இருக்கிறது தான் அந்த படத்துடைய பெரிய பெரிய குறைபாடாக நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு குழந்தைங்களை கூப்பிட்டு ஒரு யானை வந்து ஃபைட்டு போடுது ராமராநாராயணன் படம் மாதிரி, அதனால் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போய் சும்மா பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வேணால் மத் பார்க்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து கும்கி டூவை பார்க்குறதுக்கு முன்னாடி கும்கி ஒன்றை மறந்துடணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.